بسم الله الرحمن الرحيم.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனஸ்தைனுஹு வனஸ்தக்ஃபிர்ஹு வனுக்மினு பிஹி வனத்தவக்கலு அலைஹி. யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமுத்துன்ன இல்லாவா அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் முக்மீன்களாக இன்றி மரணிக்காதீர்கள். என் பேர் ஆமினா. என் பழைய பேர் வந்து அருணாதேவி. நான் வந்து இந்து சமூகத்தை சார்ந்தவள். பொள்ளாச்சியிலேருந்து வரேன். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். ஒரு ட்ராவல்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஃபேமிலியில் வந்து அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. அப்பா வந்து ஃபார்மராக இருக்கார். அண்ணா வந்து டிரைவிங்கில் இருக்கான். எனக்கு வந்து என் ஃபேமிலியில் ரொம்ப பாசமாக இருந்தாங்க. ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாங்க. எனக்கு என்ன வேணுமோ அது உடனுக்குடன் வாங்கி தருவாங்க. எங்கள் அண்ணாவை கூட அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணா கூட ஒரு புள்ள மாதிரி வீட்டில் தான் இருப்பான். ஆனால் என்னை வந்து ஒரு பையன் மாதிரி ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சுதந்திரம் கொடுத்தாங்க. அந்த அவங்க அவங்க கொடுத்த வந்து சுதந்திரத்தை வந்து நான் ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணினேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக ஊர் சுற்றுவேன். அந்த மாதிரி ஹேபிட்டில் இருந்தேன் நான். என்னோடய ஹேபிட் பார்த்திங்கன்னா யார் சொன்னாலும் எதுவுமே நான் கேட்க மாட்டேன். ரொம்ப வந்து பிடிவாத குணம் எனக்குள்ள ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. திமிராக தான் திரிவேன். யார் எது எது சொன்னாலும் அவங்களுக்கு எ எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். அப்புறம் என்னோட இஷ்டப்படியே வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி நான் வந்து என் லைஃப்பை சூஸ் பண்ணிக்கிட்டேன். லவ் மேரேஜ் பண்ணேன். ஆனால் அங்கே போயிட்டு நான் ஒரு அஞ்சு மாதம் தான் வந்து வாழ் வாழவே செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு அதுக்கு சண்டை அதிக அதிகமாக சண்டை வர காரணத்தினால அவங்க தண்ணி போட ஆரம்பித்தாங்க. அவங்க தண்ணி போட ஆரம்பித்தனால நான் எனக்கு அங்கே இருக்க முடியாமல் அடி வாங்க முடியாமல் நான் அங்கேருந்து வீட்டை விட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போனேன். அவங்க வந்து என்னை வீட்டுக்குள்ளே சேர்த்திக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்துட்டு எங்கள் அப்பாவும் அம்மாவும் பேசலை. எங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாங்க. அண்ணா மட்டும் வந்தான். நைட் அன்டைம் ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது. அண்ணா வந்தான். நீ வந்து உனக்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாங்க, என்னை கூட அந்த அளவுக்கு பார்த்துக்கல, ஆனால் உன்னை வந்து அப்படி பார்த்தாங்க. ஒரு பிள்ளையா இருந்து உனக்கு இந்த அளவுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது. அப்பவும் நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட. ஆனால் அவங்க கேட்கல. ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைன்னு சொல்லிட்டு உனக்கு அவ்வளோ பாசம் கொடுத்தாங்க, ஆனால் வந்து நீ அந்த பாசத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ண. இப்போ எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டான். அந்த ஓடுகாலி கழுதிக்கெல்லாம் இந்த வீட்டில் இடம் இல்லை, இங்கேருந்து முதல்ல வெளியே போன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அண்ணா உள்ளே போயிட்டான். எனக்கு நைட்டு எங்கே போய் தங்குறது என்னன்னே தெரில. மாசமாக இருந்தேன் ஆறு மாதம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்துச்சு. அந்த காசை வச்சுட்டு நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன் நைட் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் காலையில் மறுபடியும் நான் வீட்டுக்கு தான் போய் நின்னேன் அம்மாட்ட. அம்மா எனக்காக ஃபீல் பண்ணி அப்பாட்டையும் அண்ணாட்டையும் வந்து பேசினாங்க. அன் அம் அம்மா அப்பா வந்து உனக்கு உன் புள்ள முக்கியம் அப்படின்னா நீ வந்து உன் பிள்ளைய சேர்த்திக்க, எனக்கு வந்து அவ அவ கூட பேசணும் அவளை பார்க்கணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது, என் நெஞ்சில் குத்திட்டு தானே அது போச்சு, அது அப்படியே போக சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா அண்ணாவும் பேச மாட்டாங்க என் கூட. அம்மா தான் அம்மா மட்டும்தான் என் கூட பேசுவாங்க. அவங்க வீட்டில் சாப்பிட்டு இருந்தா கூட நான் அவங்க அந்த இடத்துக்கு நான் போனேன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு போனால் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. ஒரு வே நான் எவ்வளோ சுதந்திரமாக என் வீட்டில் நான் வச்சதான் சட்டம் அப்படின்னு இருந்த வீட்டில் வந்து நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் அந்த வீட்டில் இருந்தேன். நான் பண்ண தப்புனால.
அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து அந்த அடிபட்டு அந்த அடி வாங்கி அடி வாங்கி அடிபட்டனால வந்து எனக்கு ஏழு மாதம் பிறக்குக்கு முன்னாடி குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு வந்து நிமோனியா இருந்துச்சு குறை மாதத்துலேயே பிறந்தனால. அந்த குழந்தைக்கு வந்து மாதம் மாதம் மூவாயிரரூபா வந்து ஹாஸ்பிட்டல் செலவே ஆகும் அப்படிங்கிறனால இதை காரணம் காட்டி இது வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய தொகையே கிடையாது. ஆனால் வந்து அவங்களுக்கு மானக்கேடாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால என்னை வந்து மறுபடியும் வீட்டை விட்டு எங்கள் அண்ணா வந்து அனுப்பிச்சு, நான் வெளியே போயிடுறேன், இங்கே இருக்காத, என்னை வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியல, உன்னால் வந்து நான் ரொம்ப அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா வந்து நீங்கள் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டான். நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது பாட்டி வந்து நானும் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தாங்க. நானும் பாட்டி தம்பி மூணு பேர் ஒரு வீடு எடுத்து இருந்திருந்தோம். பாட்டிக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு இருந்துச்சு. ரெண்டு மாதம் குழந்தையோடு நான் வீட்டை விட்டு வெளியே போனேன். வெளியே போனதுக்கப்புறம் பாட்டி ஒரு வருஷம் வரைக்கும் இருந்தாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வருவேன். அந்த குழந்தைக்கு வந்து என்னோட பாசங்கிறதே சுத்தமாகவே இல்லாமல் போயிருச்சு. காலையில் வேலைக்கு எந்திரிச்சு போனால் நைட் அந்த குழந்தை தூங்கும்போது தான் நான் திரும்பி வீட்டுக்கு வருவேன். அப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு வயசுலேயே வந்து பாட்டியும் வந்து இறந்துட்டாங்க. என் பையனுக்கு ஒரு வயசு ஆகும்போது பாட்டி இறந்துட்டாங்க. இப்படி இறந்தப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், அடுத்த வேலைக்கு நான் என்ன சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருந்தேன். அந்த வேலைக்கு நான் என்ன பண்ணுவேன், வேலைக்கு போக முடியாமல் குழந்தைய வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டேன். காரணம் நான் பண்ண லவ்னால. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் அம்மாவுக்கு தான் கால் பண்ணேன். அம்மா வந்து அம்மா வந்து சொன்னாங்க, உனக்காக உனக்காக மறுபடியும் மறுபடியும் நான் வந்து இவங்க கிட்ட பேச முடியாது, உனக்காக பேசி நானும் வீட்டை விட்டு வெளியே வரணுமா, உன்னோட நிலைமை எனக்கும் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் பண்ணினது தப்பு அப்படிங்கிறது வந்து அப்பயும் நான் வந்து உணரலை. அப்பயும் வந்து ஊரில் உலகத்தில் பண்ணாதவா நான் பண்ணிட்டேன், எத்தனை பேர் பண்ணுறாங்க, யாரும் சேர்த்திக்கிறது இல்லையா, இவங்க மட்டும் என்ன அப்படிங்கிற தாட்டு தான் வந்து எனக்குள்ளே இருந்துச்சே தவிர நான் பண்ணது தப்பு அப்படிங்கிறது வந்து நான் உணரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து உணராமல் அப்படியே இருந்துட்டு இருந்தேன். அப்பயும் வந்து எனக்கு கோபம், திமிருத்தனம் இது எல்லாமே எனக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாமல் தான் இருந்தேன். அந்த சூழ்நிலை கூட என்னோட கோவத்தை வந்து நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அப்படியே தான் இருப்பேன். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து மாறிக்கூடாது, நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னால் பார்த்துக்க முடியாதா பையனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்படி போயிட்டு இருந்துச்சு. காலையில் வந்து வீட்டில் கொண்டு போய் விட்டுக்கா, சாயந்தரம் வந்து திருப்பி கூட்டிகிட்டு போயிரு பையனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையில் கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி வேலை முடிஞ்சு திருப்பி நான் கூட்டிகிட்டு வருவேன். இப்படி போயிட்டு டெய்லி போயிட்டு போயிட்டு வருவேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது பையனுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகும். ஏன்னா நிமோனியா இருக்கிறதுனால காற்றுல பனியில் இதுலலாம் பையனை வச்சிருக்கக்கூடாது. ஆனால் அதிகமாக வைக்கிறனால மாதம் மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த பையனுக்கு செலவே ஆயிரும் மாதம் மாதம். நான் வாங்குற சம்பளம் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த சம்பளத்தை வச்சு அந்த குழந்தைய பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கும் வந்து கர்ப்பப்பையில் வந்து கட்டி இருந்துச்சு. கட்டி ஆப்ரேஷன் பண்ணணும், ரொம்ப வந்து அது வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது அது ஆப்ரேஷன் பண்ணும்போது அம்மாட்ட போய் கேட்டேன், நாங்களாம் யாரும் வரமாட்டோம், உன் பையனை வேணால் வந்து உன்னை பெற்ற கடமைக்காக உன் பையனை வேணால் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அம்மாட்டையே பையனை விட்டுட்டு ஆப்ரேஷன் பண்ணேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட இருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு நான் அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்து அம்மா சேர்த்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் அங்கேருந்து ஹாஸ்டலில் வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து ஜாயின் பண்ணி வேலை இல்லாமல் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சாப்பிடவே வழி இல்லாமல் இருந்தேன். ஒரு வேளை கூட சாப்பிட வழி இல்லாமல் இருந்தேன். சரி அம்மாட்ட போனாவது அம்மா நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனேன். ஆனால் வந்து அம்மா வந்துட்டு நான் என் என் வீட்டுக்குள்ளேயே ஒரு திருடி மாதிரி தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். போனால் அம்மா ஒரு பாத்ரூமில் உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. நான் சாப்பாடு சாப்பிட்டு தான் வந்தேன். எங்கள் அம்மா நான் இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கும்போது என்னை பெற்றதுக்காக எங்கள் அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கங்கிறத நான் இப்போ தான் உணர்றேன்.
அங்கேருந்து நான் வந்துட்டேன். அங்கே என்னால் இருக்க முடியாமல் சாப்பிட்டு நான் வந்துட்டேன். அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலில் வந்து ஃபுல்லாக muslim ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த முஸ்லீம்ஸ் கூட வந்து நான் பேசவே மாட்டேன். ஏன்னா நான் இருந்த ஏரியாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முஸ்லீம்ஸ் தான் இருந்தாங்க. அஞ்சு வீடு மட்டும்தான் ஹிந்துக்கள் வீடுவாக இருந்துச்சு. மீதி எல்லாமே வந்து muslim வீடு தான் இருந்துச்சு. அவங்க வந்து சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, முஸ்லீம்னாலே எனக்கு பிடிக்காது. அவங்க ஹிஜாப் வந்து அணியவே மாட்டாங்க. அப்படியே அணியிற மாதிரி இருந்தாலும் ரேஷன் கடைக்கு, எங்கேயாவது கடைக்கு, கடை தெருவு இந்த மாதிரி போகிறதா இருந்தால் மட்டும் போடுவாங்க. அப்படியே கல்யாணத்துக்கு போட்டாலும் அந்த கல்யாணத்துக்கு போனதையும் அங்கே போய் கழட்டி வச்சிருவாங்க. அப்புறம் எதுக்கு ஹிஜாப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேஸ்ட்டு, இவங்க பண்ணுறதெல்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேயே இருந்து வந்து கடவுள் பக்தி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எந்த சாமியுமே நான் கும்பிட மாட்டேன். இது இதெல்லாம் இந்த கல்லெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே நான் கோயிலுக்கு, சர்ச்சுக்கு எதுக்குமே போக மாட்டேன். ஏன்னா எனக்கு எதுவுமே பிடிக்காது. அப்படியே இருந்துட்டு இருந்தேன். என் அம்மா கூட சொல்லுவாங்க, அப்போ நீ ஏதாவது ஒரு சாமியாவது கும்பிடு, உனக்கு எது பிடிக்குதோ அதை கும்பிடு, நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா, ஏன்னா எங்கள் அம்மாவும் போக மாட்டாங்க கோயிலுக்கு. அதனால எங்கள் அம்மாவே போகல, நம்ம ஏன் போகணும் அப்படிங்கிற தாட் இருந்துச்சு எனக்கு. அதனால நான் சுத்தமாகவே போகாமையே இருந்தேன். அப்படிங்கும்போது இங்கே ஹாஸ்டல்லையும் வந்து எனக்கு muslim ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாங்க, முஸ்லீம்ஸ் தான் இருந்தாங்க கூட ஃபஸ்ட்டு. அவங்க வந்து அவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது, ஏன்னா இவங்க சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அவங்க வந்து அஞ்சு நேரம் தொழுவாங்க, Quran ஓதுவாங்க. நான் வந்து ஏற்கனவே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தனால அவங்க வந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க. பேச பேச நான் எரிஞ்செரிஞ்சு விழுவேன். அவங்ககிட்ட அதிகமாக கோவப்படுவேன். அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டே இருந்தேன். இப்படியே இருந்துட்டு இருந்தேன். ஆனாலும் அவங்க வந்து பொறுமையாக வந்து என்கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பித்தாங்க. அவங்களோட பொறுமை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து நான் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் என் பையனை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு இருக்கவே பிடிக்கல. ஏன்னா அப்பா அம்மாவும் நான் விட்டுட்டு வந்துட்டேன். என்னை வந்து நான் பண்ண தப்புனால வந்து அவங்களையும் நான் விட்டு உதறி வந்துட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். கணவனாவது என்னை நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு நினச்சேன். அவனும் ஒரு குடிகாரனாக இருந்தனால என்னால் அங்கேயும் வாழ முடியல. அதுக்கப்புறம் என் குழந்தை கூடயும் என்னால் வாழ முடியல. தனியாக அந்த ஹாஸ்டலுக்கு நம்ம ஏன் இருக்கணும், நம்ம இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூசைட்லாம் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பையனை போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போய் என் பையனை பார்க்க போனேன். என் பையன் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுதுச்சு. அழுது, ஏம்மா நீ செத்து போயிட்டு நான் அப்பிச்சி சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் நான் அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி அழுதேன். அழுதுக்கு போய் என் பையன் சொன்னான், ஏம்மா எல்லா எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து அம்மா வராங்க ஸ்கூலுக்கு, நீ மட்டும் வரவே மாட்டேங்கிற, எனக்கு எதுவாக இருந்தாலும் நீ வந்து பார்க்க மாட்டேங்கிற, எல்லாமே வந்து மாமாவும் அப்ச்சி மட்டும்தான் செய்கிறாங்க, நீ வரவே மாட்டேயா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அழுதுச்சு. மூணு வயசு ஆச்சு என் பையனுக்கு. அந்த குழந்தை இந்த வயசில் இப்போ எந்த அளவுக்கு யோசிச்சிருக்குன்னு பாருங்க. நான் பண்ண தப்புனால என் குழந்தை கூட கூட என்னால் இருக்க முடியல இப்போ. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறான் என் பையன். ஆனால் நானே வந்து ஒரு வேளை வே ஒரு வேளை சோத்துக்கு கஷ்டப்படும் போது என் குழந்தைய கூட்டு வந்து நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்ட்டு என் பையனை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்.
விட்டுட்டு நான் ஹாஸ்டல் வந்தேன். ஹாஸ்டல் வந்து அந்த என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க வந்து நான் ரொம்ப வந்து நைட்லாம் தூங்காமல் இந்த மாதிரி கையறுத்துக்கிறது, சூசைட் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணேன். அப்போ வந்து நீ வந்து நீ எப்படி இந்த மாதிரி வேலையை செய்யலாம், இதை கேட்கறதுக்கு வந்து நீ வந்து எந்த சாமி, நான் எதுக்கு சா நீ வந்து எந்த சாமி கும்பிடாட்டி வந்து அல்லாஹ் வந்து கண்டிப்பாக கேட்பான் மறுமையில் அப்படின்னு சொன்னாங்க. இந்த உலகமே இந்த உலகத்தில் வந்து நான் ஜாலியாக இருக்கும்னு ஆசைப்பட்டேன், சந்தோஷமாக இருக்குன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு வாழ்ந்த வாழ்க்கை வந்து இப்படி தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளைங்க வந்து அப்படிலாம் கிடையாது, மன அமைதின்னு ஒன்று இருக்குது, நீ வந்து அல்லாஹ் வந்து திக்ரு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் தூங்க மாட்டேன். நைட்டில் பேய் மாதிரி முழிச்சிட்டே உட்காந்துருப்பேன், அழுதுகிட்டே இருப்பேன், ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பேன். ரொம்ப எனக்குள்ள மன அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாச்சு. அந்த சூழ்நிலையில தான் அந்த பொண்ணு வந்து திக்ரு பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, சுபஹானல்லாஹ் சொல்லு அப்படின்னு சொல்லி நைட்லாம் சொல்லிட்டே இரு, உனக்குனால எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அவ்வளோ நேரம் சொல்லு, உனக்குள்ளேயே ஒரு வந்து ஃப்ரீனஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அதை செஞ்சு பார்க்க ஆரம்பித்தேன். அது செஞ்சு பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்குள்ளே வந்து ஒரு மனநிலை ஏற்பட்டுச்சு. ரொம்ப வந்து அமைதியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். நைட்லாம் தூங்காமல் இருந்துட்டு இருந்தவன் நைட்லாம் தூங்க ஆரம்பித்தேன். எனக்குள்ளேயே ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு இதை பற்றி. ஏன்னா நம்ம கடவுளே இல்லை அப்படின்ட்டு இருக்கோம், ஆனால் வந்து இது இந்த திக்ரு பண்ணுறனால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மன நி மன நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இதை பற்றி அதிக அதிகமாக கேட்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து அவங்க நிறைய புக்ஸ் கொடுத்தாங்க எனக்கு. அந்த புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வேலைக்கும் போக மாட்டேன், ஹாஸ்டல்லையே தான் இருப்பேன். அப்போ வந்து அந்த பொண்ணுங்களோட புக்ஸ் எல்லாம் நான் அதிக அதிகமாக ரீட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வந்து அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், நான் வந்து தொழுகணும், இதை பற்றி நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு வந்து நீ வந்து களிமா சொன்னால் மட்டும்தான் வந்து தொழுகு தொழுகு வந்து உனக்கு கடமையாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சென்டரில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு களிமா சொன்னேன். அந்த களிமா சொன்ன அன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு களிமா சொன்னேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா எனக்கு யாருமே இல்லை, அப்பா அம்மா இல்லை, குழந்தை இல்லை, யாருமே இல்லாத சூழ்நிலையில் வந்து எனக்கு அல்லாஹ் இருக்கான் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி எனக்கு கிடச்சிது. அதனால் வந்து எனக்கு யாரும் என் கூட இல்லை அப்படிங்கிற ஃபீல் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. களிமா சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு சென்டர் இருந்துச்சு, அங்கே வந்து டெய்லி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி quran ஓதுறதுக்கு, ARABIC இல் வந்து quran ஓதுறதுக்கு எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் quran வசனம் வந்து எதாவது எனக்கு சொல்லி தருவாங்க, எனக்கு புரியிற மாதிரி, இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்கிற மாதிரி எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நிக்கா அப்படிங்கிறனால வந்து அது பாதியிலே நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்டர்லேயே கேட்டேன். அதுக்கப்புறம் இந்த dawah centre இல் கொண்டு வந்து என்னை சேர்த்து விட்டாங்க இங்கே காயல்பட்டினத்தில். இங்கே வந்து நான் அதிக அதிகமாக நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத விட நிறைய கற்றுக்கிட்டேன். மறுமைனா என்ன, சொர்க்கம் நரகம்னா என்ன, நரகத்தில் நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கு வந்து அல்லாஹ் என் மேலே கருணை காட்டினனால தான் இந்த இந்த வாழ்க்கை எனக்கு வந்து மார்க்கம் கிடச்சிருக்கு இந்த வாழ் இந்த உலகத்தில். ஆனால் இது நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அல்லாஹ் வந்து என்னை மன்னிச்சு எனக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்துருக்கான், என் மேலே கருணை காட்டி இந்த மார்க்கத்தை எனக்கு கொடுத்துருக்கான். ஆனால் இங் இங்கே இருக்கிற இஸ் இஸ்லாமிய பெண்களிலே வந்து நிறைய பேர் வந்து மார்க்கத்தில் இருந்து கூட மார்க்கத்தை விட்டுட்டு போயிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து எனக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்துருக்கான், ஏன்னா இதை வந்து ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறேன். ஆனால் இஸ்லாத்தில் இருந்துட்டு நிறைய பேர் இதிலிருந்து வழிகேட்டில் போயிடுறாங்க. எனக்கு வந்து இந்த மார்க்கம் கிடைக்காம இருந்திருந்துச்சுன்னா நான் நிச்சயமாக தற்கொலை பண்ணி இனி வந்து நரகத்தில் தான் போய் சேர்ந்துருப்பேனே ஒழிய நான் நல்லா இருந்திருக்க மாட்டேன். இல்லைன்னா ஒரு வழிகேட்டில் தான் போயிருப்பேன். என்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் வந்து வாழ்க்கையை இழந்துட்டு இந்த காதலுங்கிறது இதில் வந்து விழுந்து நிறைய பேர் வந்து ஏமாற்றத்தை அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா வழிகேட்டில் போய் விழுந்துடுறாங்க. எனக்கு என்னால் முடிஞ்ச அட்வைஸ் என்னென்னா, என்னோட லைஃப்பில் என்னோட அனுபவத்தில் வச்சு சொல்கிறேன், அப்பா அம்மாவுக்கு வந்து கீழ்ப்படிஞ்சு நடங்க. அல்லாஹ் சொல்கிறான் Quran இல், தா பார்வை வந்து தாழ்த்தி தாழ்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் வந்து அது வந்து பொய் கிடையாது, அது வந்து நிஜமாலேயே உண்மை. என்னோட வாழ்க்கையில் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். நீங்களும் வந்து பார்வையை வந்து தாழ்த்திக்கோங்க. அந்நிய ஆண்கிட்ட பேசாதீங்க, மொபைலில் சேட் சேட் பண்ணாதீங்க. நான் வந்து மொபைல் கையுமாவே தான் இருப்பேன். தூங்குற டைம் கூட மொபைலில் மொபைல் இல்லாமல் நான் தூங்க மாட்டேன். காலையில் கண் முழிக்கும் போது மொபைலோடு தான் இருப்பேன். அதனால தான் என்னோடய வாழ்க்கை சீரழிஞ்சு நிற்கிது. நீங்களும் வந்து இந்த மாதிரி இருக்காமல் Quran ஓதுங்க, தொழுகுங்க அஞ்சு நேரம், அல்லா அல்லா அல்லாக்காக அஞ்சிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் என் ஃபேமிலியோடு நான் சேரணும்னு எனக்காக துவா பண்ணிக்கோங்க. என் குழந்தையோட என் குழந்தைய வந்து ஒரு சாலிகான குழந்தையா வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க, என் குழந்தைக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. அன்ஷ் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து சொர்க்கத்தில் நுழைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்று.